உச்ச ஜாதகம் நீச ஜாதகம் இணையலாமா?
உச்ச ஜாதகம் அதாவது கிரகங்கள் உச்சமாக இருக்கிற ஜாதகங்கள் உச்ச ஜாதகமாக இருக்கும். கிரகங்கள் நீச்சமாக இருக்கக்கூடிய ஜாதகங்கள் நீச்ச ஜாதகங்கள். எத்தனை கிரகம் உச்சமாக இருக்குது, எத்தனை கிரகம் நீச்சமாக இருக்குது, எத்தனை கிரகம் ஆட்சியும் பெற்றிருக்குது, எத்தனை கிரகம் பகை பெற்றிருக்குது, நட்பு இருக்குது, இப்படிலாம் வச்சு ஒரு ஜாதகத்தோட பலத்தை சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு 5 கிரகம் உச்சமாக இருந்ததுன்னா கடவுளோட அவதாரம் மாதிரி அவங்களாம். அது மாதிரி எப்பாவது வந்திருக்குமா அப்படின்னா வந்து 2023 ஏப்ரல் மேலே வந்து மே மாதத்தில் ஒரு மாத காலம் 6 கிரகங்கள்லாம் உச்சமாக இருந்தது 2023. யாராவது உங்கள் வீட்டிலலாம் இருந்தாங்கன்னா தெரிஞ்சால் இருந்தாங்கன்னா பாருங்கள். 2023 ஏப்ரல் மேலே பிறந்தவங்களுக்கு, சித்திரை மாதம் பிறந்தவங்களுக்கு, அல்லது மே மாதம் சித்திரை மாதம் கரெக்டாக சித்திரை மாதம் பிறந்தவங்களுக்கு 5 கிரகம் 6 கிரகம்லாம் உச்சமாக இருந்தது உண்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒன்று கடவுளோட அவதாரமாக இருக்கிற மாதிரி அல்லது மிக சிறந்த ஜாதகமாக இருக்கும். இன்றைக்கும் உலகை ஆட்டி படைக்கிறவங்க 2 பேர் தான். ஒருத்தர் வந்து உச்சமான ஜாதகக்காரர்கள், இன்னொருத்தர் யாருன்னாக்கா யோகமான ஜாதகர்கள். யோகமான ஜாதகம்னா ராஜயோகம், பணக்கார யோகம், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இந்த யோகங்களால் அவங்கெல்லாம் கொடி கட்டி பறப்பாங்க, நல்லா பொருளாதாரத்தில் இருப்பாங்க, சுகபோகமாக வாழ்வாங்க, இப்படியெல்லாம் இருப்பாங்க. இதெல்லாம் யோகத்தின் அடிப்படையிலையும் அல்லது கிரக பலத்தின் அடிப்படையில் உச்சமாக இருப்பதனாலே நடக்கும். இது 2 வகை. இப்போ உச்சமான ஜாதகம் நீச்சமான ஜாதகம் இணையலாமான்றது ஒரு கேள்வி. இணையலாம், ஆனால் இணைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அவ்வளோதான் விஷயம். இணையலாம், இணைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போ ஒரு அண்ணன் இருக்கார், ஒரு தம்பி இருக்கார் அப்படின்னா அண்ணங்காரனுக்கு கோட்டீஸ்வரன் மாதிரி இருக்கணும்னு, அண்ணனோ தம்பியோ ஒருத்தருக்கு கோட்டீஸ்வரன் மாதிரி இருக்கணும்னு விதி அமைப்பு இருக்குது. இன்னொருத்தருக்கு வந்து ரொம்ப ஏழையாக இருக்கணுன்ற மாதிரி விதி அமைப்பு இருக்குது. இவங்க 2 பேரும் ஒன்றா இருப்பாங்களான்னா இருக்க முடியாது, அவங்க இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவ்வளோ சரியாக அவங்களால வாழ முடியாது, நிம்மதியாக இருக்காது. நாளடைவில் என்ன ஆகும்னாக்கா ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு ஒருத்தர் பெரிய ஆள் ஆகிடுவாங்க, இன்னொருத்தர் வந்து சாதாரணமாகவே இருப்பாங்க, சாதாரணமாகவே ஏழ்மையாகவே இருப்பாங்க. அவங்கள இணைக்க முடியாது. இனம் இனத்தோடு தான் சேரும், இனம் இனத்தோடு தான் சேரும். நம்ம நல்லா சொல்லுவான், ஒருத்தர் வசதியாக இருக்கான் பாருங்க, அவன் சொல்லுவான், அந்த அண்ணங்காரனோ இல்லை தம்பிக்காரனோ நல்லா வசதியாக இருக்கான், அவன் சொல்லுவான், நீ என் கூட சேர்ந்துருந்தா நீயும் நல்லா இருந்திருக்கலாம்னு சொல்லுவான். ஆனால் அவன் சேர்றதுக்கு விருப்பம் இருக்காது, சேர முடியாது. காரணம் என்னென்னா விதி வந்து சுபாவத்து ரூபத்தில் வேலை செய்யும். சுபாவங்கிறது என்னென்னா சரியான வார்த்தை இங்கிலீஷில் ஆட்டிடியூடு. அந்த அவங்களோட சுபாவம் தான் அவங்களோட விதியை வந்து ஆக்டிவேட் பண்ணும். விதியை வந்து ஆக்டிவேட் பண்ணுறது எதுன்னா ஒரு மனிதனுடைய சுபாவம் தான். சுபாவங்கிறது என்னது அப்படின்னா அவங்களோட கேரக்டரு, ஹேபிட்டு, மனசு, இதெல்லாம் சேர்ந்தது தாங்க அது. இதுதான் ஆட்டிடியூடு. எண்ண ஓட்டம், எண்ண ஓட்டம், அப்புறம் பழக்க வழக்கங்கள், அவங்களோட குணம், இவைகள் மூணும் சேர்ந்ததுக்கு பேர் சுபாவம்னு பேருங்க. ஆக இந்த சுபாவத்துக்கும் அந்த சுபாவத்துக்கும் மேட்ச் ஆகாது. அதனால் அவங்க இணையவே முடியாது. இணையாததுனால ஒருத்தர் சாதாரணமாகவும் ஒருத்தர் நல்லாவும் இருப்பார். இதுதான் வாழ்க்கை, இதுதான் உச்ச நீச்ச அமைப்பு. இப்போ கல்யாண வாழ்க்கையில் அந்த மாதிரி சேரலாமா அப்படின்னா சேர முடியாது. சேர்றாங்க சில பேர், சேர்ந்தவங்க நல்லா இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குடிசையில் இருக்கிற ஒரு ஆள் இருக்காங்க. எங்ககிட்ட ஜாதகம்லாம் அந்த மாதிரி வந்திருக்கு. இதை பற்றி நான் முன்னாடி கூட வேறு ஏதோ சம்மந்தப்பட்ட வீடியோவில் போட்டிருக்கிறேன். அதாவது ஒரு குடிசையில் இருக்கிற ஒரு பெண் வந்து, நான் சொன்னேன், நீங்கள் வந்து கார் இருக்கிற வீட்டில் தான் நீங்கள் போய், இப்போ இல்லைங்க, இது 20-25 வருஷத்துக்கு முன்னாடி, கார் இருக்கிற வீட்டில் போய் வாழ்வோமா நீ அப்படின்னு நம்ம அவங்களுக்கு சொல்கிறோம். அப்பா வந்து சென்ட்ரிங் கூலி வேலை செய்கிறவர், சென்ட்ரிங் கூலி வேலை செய்கிறவர், வீடு கட்டுறது கம்பி கட்டுறவர் வேலை. பொண்ணுக்கு வந்து நீ கார் இருக்கிற வீட்டில் போய் வாழ்வ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை. கடைசியாக சாதாரண ஒரு ஆளை தான் வந்து பார்த்தாங்க, பேசினாங்க, நிச்சயமெல்லாம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே அவருக்கு வந்து திடீர்னு ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் கிடச்சி அவர் வளர்ந்துட்டார். காரெல்லாம் வாங்கிட்டாங்க. இவங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் வந்து காரெல்லாம் வாங்கிட்டாங்க. பார்த்தா பின்னாடி வந்து எல்லாம் அந்த all credits goes to that girl. அந்த பொண்ணுக்கு எல்லாருடைய அந்த இதெல்லாம் போய் அந்த பெருமையெல்லாம் அந்த பொண்ணுக்கு போய் சேர்ந்தது. அவங்க அம்மா அப்பா இன்றைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கும் அவங்க அம்மா அப்பா வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. ரொம்ப ஏழ்மையாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணு மட்டும் சொகுசாக இருக்குது, நல்ல வசதியாக வாழுது. என்ன அர்த்தம்? சேத்துல பிறந்தாலும் செந்தாமரை செந்தாமரை தான். அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடும். அது அது ஏன்னா இனத்தோடு சேர்ந்துடும். ஜாதக பலம் அந்த மாதிரி இருந்தால் போய் சேர்ந்துடும், அவ்வளோதான். அதுபோல் அது வந்து நம்மளாம் அறியாமல தீதனன்றும் பிறர் தர வராது. நல்லது கெட்டது அடுத்தவங்களால் வராது, அவங்கவுங்க விதிப்படி தான் நடக்கும். இவங்க இன்னார் இன்னாரோட தான் சேரணும்னு இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்றுன்னு கண்ணதாசன் பாட்டு எழுதி வச்சிருப்பார். ஸோ அந்த மாதிரி அதுதான் நடக்குது. சில நேரங்களில் விதியை மதியால் வெல்லலான்னு முயற்சி பண்ணுறதெல்லாம் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு வராகி மிகிரர்னு ஒருத்தர், தெலுங்கு படம் நான் பார்த்தேன். வராகி மிகிரர்னு ஒரு பஞ்சாங்கம் எழுதக்கூடிய ஒரு மகான் ஜோதிடர், பஞ்சாங்கம் எழுதுகிற அளவுக்கு பெரிய ஜோதிடர், பஞ்சாங்கத்தை கணிக்கிற வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு மூலகர் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஞானி அவர். அந்த மாதிரியான மகான் ஜோதிடர் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. அவருக்கு இருக்கும்போது ஒரு ஜமீன்தாரோ அல்லது பெரிய வசதியான ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னோட பிள்ளைக்கு ஜாதகம் பார்க்குறாரு. ஜாதகமும் பொருத்தமும் பார்க்குறாரு. ஒரு பொண்ணோட ஜாதகத்தை தந்து பொருத்தம் பார்க்குறாரு. பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இல்லைங்க இது இவரோட விதி நல்லா இல்லை, சடனாக இவர் வந்து வாழ்வு சரிஞ்சு போயிடும், உங்கள் குடும்ப வாழ்க்கை உங்களோட வாழ்க்கையெல்லாம் சரிஞ்சு போயிடும், சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அப்படி அவர் சொல்கிறாரு, இது என்ன பண்ணலான்னாக்கா இந்த மாதிரி ஒரு நல்ல ஜாதகம் ஒன்று இருக்குது, இந்த ஜாதகத்தெல்லாம் சேர்த்து சேர்த்து இணைச்சிட்டாக்கா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறார். இல்லை அப்படி சொல்லலை அவர், இந்த மாதிரி ஜாதகம் சரியாக இல்லை, இது நல்லா இல்லை, இன்றைக்கி நல்லா இருக்காங்க ஆனால் நாளைக்கு நல்லா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த பொருத்தம் பார்க்க சொன்னாக்கா இது ரெண்டும் மேட்ச் ஆகலை, இந்த பொருத்தம் அந்த பொருத்தம் மேட்ச் ஆகலை அப்படின்னு. எப்படின்னு பார்த்தா இவர் இப்படி ஜாதகத்தை எடுத்து பார்க்குறாரு. பார்க்கும்போது இதில் வந்து சனீஸ்வரனுடைய ஃபோட்டோ தெரியுது அவருக்கு. அதனால் இவர் கர்ம பலன் நிறைய இருக்குது, இவர் மோசமாக இருக்காரு. இந்த பொண்ணு ஜாதகத்தை பார்த்தா மகாலட்சுமி படம் தெரியுது, அதனால் இது அதுவும் மேட்ச் ஆகலை, இவர் வேணான்றார். அந்த நேரம் அந்த வராகி மிகிரன்ற மகானுடைய மனைவி அவங்க வராங்க. வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க அதை பார்க்குறாங்க. அது ஏதோ எத்தாந்து வைக்க வராங்க, டேபிளில் வைக்க வரும்போது அதை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்களும் இவர் கூட இருக்கனால ஜோசியம் கற்றுன்னு இருந்திருப்பாங்க போல இருக்குது. அவங்க பார்க்கும்போது ஏன் நீங்கள் தனித்தனியாக பார்க்குறீங்க, ரெண்டாக ஒன்றா வச்சு பாருங்கன்றாங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு பார்க்கும்போது சனீஸ்வரன் மறைஞ்சிறாரு, லக்ஷ்மியே அவங்க கண்ணில் தெரியுது. அப்போது வந்து இதை இணைச்சிட்டாக்கா அவனுக்கு அந்த ஆபத்து வராதே, அவனுக்கு அந்த மாதிரி சரிஞ்சு போகிற சூழ்நிலை வராதேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் எது எப்படி சாத்தியம்னு பரிகாரங்க தான் பண்ணி இவங்களை இணைச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரிகாரம் ஏதாவது பண்ணி இவங்களை இணைச்சி வைக்கணும், இணைச்சி வச்சிட்டிங்கன்னா சரியாக போயிடும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி சரின்னு இவர் என்ன பண்ணுறாரு, அந்த சூழ்நிலையெல்லாம் அவங்களுக்கு எடுத்து சொல்லி, நீங்கள் இந்த கல்யாணம் பண்ணால் ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து சனீஸ்வரனுக்கு நீங்கள் வந்து பரிகாரங்கள்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணி முடிச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. ஏதோ சொல்கிறீங்க அப்படின்றாரு. அவருக்கு அறிவுபூர்வமாக யோசிக்கிறார் அந்த பணக்காரர், நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் எங்கே இருந்து சரிஞ்சு போகிறது, அதெல்லாம் சரியறதுக்கு வாய்ப்பு இருக்காது அப்படி இப்படின்ற மாதிரி அவரும் நினைக்கிறார். ஆனால் இவர் அனுப்புகிறாரு. இவர் போய் ஒரு ஐயரை கூப்பிட்டு வச்சு, ஒரு புரோகிதரை கூப்பிட்டு வச்சு அவர் சொன்ன மாதிரி ஒரு பூஜையெல்லாம் ஏகெல்லாம் பண்ணலான்னு பண்ணுறாங்க. பண்ணும்போது சனீஸ்வர பகவானே அந்த புரோகிதராக வந்து அந்த யாகத்தெல்லாம் நடத்தி வைக்கிறார். நடத்தி வச்சுறாரு. நடத்திக்கிட்டே இருக்கும்போதே வந்து பக்கத்துலேயே வந்து கல்யாண ஏற்பாடெலாம் நடக்குது. இந்த பக்கம் யாகம் நடக்குது. முறையாக அந்த யாகம் நடக்கணும், முறையாக அந்த பரிகாரம் நடக்கணும், அதை முடித்தோன்னா கல்யாணம் பண்ணணும். ஆனால் அவருக்கு வந்து ராஜச குணம் கொண்ட அந்த பணக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, வந்து வந்து சீக்கிரம் முடிங்க சீக்கிரம் முடிங்கன்னு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்புறம் கடைசியத்தை முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு பரிகாரம் எப்போ முடியுது அப்படின்னா, அதை பண்ணி வச்சிருக்க காணிக்கை கொடுத்து மனசார அவர் கோச்சிக்காத அளவுக்கு அவருக்கு வந்து காணிக்கை கொடுத்து அவரோட ஆசீர்வாதம் வாங்கும்போது தான் பரிகாரம் நிறைவு பெறும். அது வரைக்கும் பூர்த்தி ஆகாது. வெறும் பூர்ணாகுதியை போட்டோன்னு பூர்த்தி ஆகிட போகிறதில்ல. பூர்ண ஆகுதியை போட்டதுக்கப்புறமா குரு காணிக்கை கொடுத்து அதை ஃபினிஷ் பண்ணணும். அப்போ தான் அது பூர்ணத்துவம் பெறும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் வந்து இந்த பையனுக்கு வந்து காணிக்கை கொடுக்கறதுக்கு அந்த தட்டெல்லாம் எடுத்து இவர் கொடுக்குற நேரத்தில் டெம்ப்ட் ஆகிட்டார். அந்த அவர் கோவப்பட்டார். அவர் பெரியவர், அந்த பணக்காரர் வந்து என்ன பண்ணுறாரு, அதை தட்டி விட்டுட்டு அவரை கூட்டின்னு போயிட்டு தாலி கட்டலான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாருங்க. வந்திருக்கிறது சனி பகவான் தான். அவரே வந்து புரோகிதராக வந்து பண்ணி கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஆகுது. அவர் கோவப்பட்டுட்டு போயிடுறார், விதி என்னான்னு சொல்லிட்டு அவர் வேலையை காட்டுறார். சனீஸ்வரர் வேலையை காட்டுறார். மணமேடையில் உட்காந்து தான் போகும். ஆனால் கல்யாணம் நடக்கலை. அதுக்குள்ளே வந்து அரசு அதிகாரிகள்லாம் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அவரெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அவர் பாதிக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் நோய் வந்துடுது, ரொம்ப சிக்கலாகிடுது. அவர் சொத்து பத்தெல்லாம் அழிஞ்சு அவர் சின்ன பின்னமாக போகிறாருன்றது அந்த காலத்தில் நடந்த ஒரு கதை. அதை தெலுங்கு படத்தில் நான் பார்த்துருக்குறேன். அதுதான் சொல்கிறேன், ரொம்ப வருஷத்துக்கு பார்த்துருக்குறேன். 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பேன். அது இப்போ எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆக இணைக்கிறது கஷ்டம், ஆனால் இணைச்சா நல்லது. ஒரு உச்சமாக சுக்கிரன் உச்சமாக இருக்கிற ஒருத்தருக்கு நீச்சமாக இருக்கிற ஒரு ஆளை இணைக்கணும். இதால் என்ன ஆகும்னாக்கா யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் அப்படின்னா, உச்சமாக இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நஷ்டம்தான், நீச்சமாக இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக லாபம் தான். இப்படி இருக்காங்க, இப்படி இருக்கிறாங்க. இவங்களை சமப்படுத்தணும்னு என்ன அர்த்தம்? சமத்துவம் தான். நம்ம சமுதாயத்தில் இருக்கிற சமத்துவம் மாதிரி தான். ஒரு ஆள்கிட்ட இருந்து எடுத்து கொடுத்தா தான் இன்னொரு ஆளுக்கு வந்து சமப்படுத்த முடியும். இப்படி தான். ஆக நீச்சமும் உச்சமும் இணையலாம், தவறில்லை. இணைப்பது அவ்வளோ எளிதல்ல. காரணம், சுபாவம் தடுக்கும், அவங்களோட விதி தடுக்கும். அதையும் மீறி விதியை மதியால் வெல்லலாம். ஆனால் மதி மயங்கும். மயங்கும் போது மீண்டுமே வந்து விதி வேலை செய்யும். ஆக எவ்வளோ பெரிய பெரிய ஜாதகமாக இருந்தாலும் இணைக்கலாம், தவறில்லை. சேரலாம், தவறில்லை. ஆனால் சேர்க்கறது கஷ்டம். நன்றி, வணக்கம்.